Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய வைத்தியசாலை மீது ஈரான் தாக்குதல். சொரோகா மெடிக்கல் சென்டர் என்று கூறப்படுகின்ற இந்த இடத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலை ஜான் கப்பிள் என்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியால் தடுக்க முடியவில்லை. முப்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். வைத்தியசாலையில் இருந்து காயப்பட்டவர்களையும் மற்றவர்களையும் மீட்பது பெரும் பிரச்சனையாக மாறியிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜுரைல் பூஷோ கூறுகின்ற பொழுது ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டிவிட்டது என்று கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த வைத்தியசாலை இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் பீர்ஷியா என்கின்ற இடத்தில் இருக்கின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இப்பொழுது மில்லியன் கணக்கான இஸ்ரேலியர்கள் தாங்கள் பதுங்குவதற்கு இடமில்லை என்றும் உடனடியாக உதவி செய்யும்படியும் அரசை கோரி நிற்கின்றார்கள். இப்படியான ஒரு இக்கட்டான நிலை வந்திருக்கின்றது. வைத்தியசாலை மீது ஈரான் நடத்திய தாக்குதலானது சர்வதேச போர்க்குற்றமாக அமைந்திருக்கின்றது என்றும் இஸ்ரேல் கடுமையாக கண்டித்திருக்கின்றது. ஆனால் காசாவில் இருக்கின்ற வைத்தியசாலைகளை தேடி தேடி இஸ்ரேல் குண்டு வீசிய பொழுது அது சர்வதேச பிரச்சனையாக மாறவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. ஆனால் ஈரானோ தாங்கள் வைத்தியசாலை மீது தாக்குதல் நடத்தவில்லை, இஸ்ரேலினுடைய ராணுவ சென்டர்கள் இருக்கின்ற இடத்தை தான் தாக்கினோம் என்று காசாவில் இஸ்ரேல் கூறிய அதே விளக்கங்களை இப்பொழுது இஸ்ரேலுக்கு கூறியிருக்கின்றது. இது நட்டுவன் பிள்ளைக்கு நொட்டி காட்டவா போகின்றாய் என்பது போல இருக்கின்றது. அதேவேளை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் மேலும் சில விவரங்கள் நடந்திருக்கின்றன. அயதுல்லா அலி கேமேனி சுற்றி வளைப்பில் இருக்கின்றார், அவரால் வெளியே வர முடியாது என்று கூறியவர்கள் அவர் எப்படி விழித்தெழுந்து அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் கண்டித்து பேசியிருப்பார்? இவருக்கு பின்னால் இருப்பது யார்? இரண்டாவதாக ஈரானினுடைய வான்பரப்பு முழுவதும் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்று இஸ்ரேலும் கூடவே அமெரிக்க அதிபரும் கூறியிருக்கின்ற பொழுது இப்பொழுது இஸ்ரேலினுடைய வைத்தியசாலையில் குண்டு விழுந்திருக்கின்றது என்றால் ஈரானினுடைய வான்பரப்பு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்ற பொழுது எங்கோ ஓர் இடத்தில் இடிப்பதாக இருக்கின்றது. அடுத்தபடியாக ஈரானினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கான தூதுவர் அலி பஹ்ரைனி கூறுகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய தாக்குதல் சிவப்பு கோட்டை தாண்டி விட்டதாகவும் இஸ்ரேல் எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத வகையில் தங்களுடைய அடி விழும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். அமெரிக்கா பின்னால் இருந்து நாடகம் ஆடுவதும் தமக்கு தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு விரோதமான பாதையில் செல்கின்றார் என்பதையும் தாங்கள் மறுக்கவில்லை என்று ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அவர் முழங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் நாளை அவசரமாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கூடுகின்றது. ஏனென்றால் விவகாரம் அதி உச்சக்கட்டத்தை அடைந்துவிட்டது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீதான தாக்குதலை நடத்துங்கள் என்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும் அதிகமாக இந்த சனி ஞாயிறு தினங்களில் தாக்குதல் ஆரம்பிக்கலாம் என்றும் அச்சம் நிலவுகின்ற ஒரு சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை இப்பொழுது கூடுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்று கூறியிருக்கின்றார். தாக்குவேன், இல்லை தாக்காமலும் விடுவேன், அது ஈரானினுடைய கைகளில் தான் இருக்கின்றது என்பது போல கூறிய அவருடைய கருத்து அவர் என்ன செய்ய போகின்றார் என்று அவருக்கே தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக ரஷ்யாவினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவில் இருந்து கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது, ஈரானும் இஸ்ரேலும் தனித்தனியாக ஆடுகளத்தில் மோதி கொண்டிருக்கின்றார்கள். இதற்குள் மற்றவர்கள் இறங்குவார்களாக இருந்தால் விவகாரம் சாதாரண இடத்திற்கு செல்லாது, அது பாரதூரமான இடத்திற்கு செல்லும். எனவே மற்றவர்கள் இறங்கினால் ஈரானுக்கு ஆதரவாக இன்னும் வேறு சிலர் இறங்க மாட்டார்கள் என்று கருத முடியாது என்பது அவருடைய கருத்தின் கோடி காட்டலாக இருக்கின்றது. இந்த நிலையில் இதனுடைய சூத்திரதாரி யார், ரஷ்யாவா சீனாவா என்றால் இஸ்ரேல் இப்பொழுது சீனா மீது தன்னுடைய பார்வையை செலுத்தி இருக்கின்றது. சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் சார்பில் கடுமையாக இஸ்ரேலை சீனா கண்டித்திருந்தது. இந்த இடத்தில் சீனாவில் இருக்கும் இஸ்ரேலிய தூதுவர் எல்லி பிட்லோட் சார்ஸ்கோவ்சி சீனாவினுடைய அதிபர் இந்த விவகாரத்தில் தலையிட்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றும், ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் போரிலேயே அதி கூடுதலான கவனம் எடுத்து இருப்பதாகவும் கூறிய அவர், சீனாவிற்கு மத்தியஸ்தம் வகிப்பதில் இதில் முக்கியமான பாத்திரம் உண்டு என்று சீனாவினுடைய கோபத்தை இறக்குவது போல தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த செய்தி சற்று முன்னர் சீனாவிலிருந்து சவுத் சைனா மார்னிங் போஸ்டில் வந்திருக்கின்றது. சீனா இஸ்ரேலினுடைய நண்பன் அல்ல, ஈரானினுடைய நண்பன் தான். சீனாவினுடைய பிரசன்னம் மத்திய கிழக்கில் எப்பொழுதோ இறங்கிவிட்டது. ஈரானையும் சவுதி அரேபியாவையும் சமரசமாக செல்லுங்கள் என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருதரப்பையும் இணைத்து வைத்தது தெரிந்ததே. ஈரானில் இடம்பெற்றிருக்கின்ற பெருந்தொகையான முதலீடுகள் உள்ளக கட்டமைப்புகள் சீன முதலீடுகளிலேயே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே ஈரானில் ஓர் அதிகார மாற்றம் என்பது சீனாவிற்கு பலத்த இடியாக இறங்கும். ஆகவே சீனாவினுடைய மாயக்கரம் இதன் பின்னால் இருக்கின்றது என்கின்ற சந்தேகம்தான் இஸ்ரேல் இப்பொழுது சீனாவுடன் நட்பாக பேச முற்பட்டிருப்பதன் அடையாளமாகும். இதற்கு முன்னதாக ரஷ்யா கண்டித்த பொழுது இஸ்ரேலிய பிரதமர் ரஷ்யாவிற்கு தொலைபேசி செய்து அவர்களை சமரசப்படுத்தியது ஒரு விடயமாகும். நேற்று முன்தினம் நிபுணர்கள் சீனாவினுடைய ஆயுதமும் பணமும் ஈரானுக்கு செல்லும் என்று கூறியிருந்தார்கள். அதேவேளை சீனாவினுடைய வழிகாட்டல் இல்லாமல் ஈரான் இந்த தாக்குதலை தொடர்ந்து நடத்த முடியுமா என்பது கூட கேள்விதான். சீனாவை தொடர்ந்து ரஷ்யாவும் இப்பொழுது களத்தில் இறங்கி இருக்கின்றது. ஆகவே சீனா ரஷ்யா இருவரும் கண்ணை மூடிக்கொண்டு இருக்க ஈரானை அமெரிக்காவும் இஸ்ரேலும் வெற்றி பெறுவது என்பது இன்றைய மத்திய கிழக்கு ஆடுகளத்தில் முற்றிலும் பொருத்தமற்ற ஒன்றாகவே இருக்கும். ஏனென்றால் சிரியாவில் நடைபெற்ற ஆட்சி மாற்றமும் பஷார் அல் ஆசாட்டினுடைய தலை தெறித்த ஓட்டமும் சீனா ரஷ்யாவினுடைய அதிகாரம் இப்பொழுது சிரியாவில் வீழ்ச்சி அடைந்திருப்பதும் ஈரானுக்கும் பரவுவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதனால் விவகாரம் வேறெங்கோ சூழ் கொண்டிருக்கின்றது. ஈரான் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலுடன் அமெரிக்காவும் கைகோர்க்கின்றது என்ற அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா அமைப்பு தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றது. ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி சாதாரணமான ஒருவர் அல்ல, மில்லியன் மில்லியன் கணக்கான இஸ்லாமிய மக்களினுடைய ஒரு முன்னணி தலைவராக இருக்கின்றார், மதிப்பிற்குரிய தலைவராக இருக்கின்றார். அவருடைய உயிருடன் விளையாடுவீர்களாக இருந்தால் விளைவு உங்களினால் தாங்க முடியாது என்று ஹிஸ்புல்லா எச்சரித்திருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதலில் இதுவரை அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் மரணமடைந்திருப்பதாகவும் இதில் இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர் சிவிலியன்கள் என்றும் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் இராணுவத்தினர் என்றும் கூறப்படுகின்றது. ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மேலும் ஈரானுடன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துங்கள் என்று பலரும் அமெரிக்க அதிபருக்கு கூறினாலும் கூட அவர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாம் தயாராகத்தான் இருக்கின்றோம், ஆனால் காலம் கடந்து விட்டது, இனிமேல் ஈரானை வெற்றி பெற்ற பின்னர் தான் பேச முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் பெரும் சிக்கலில் மாட்டுப்பட போகின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் உண்மையான கணிப்பில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த விவகாரத்தில் மாட்டிக்கொண்டனவா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த போரை வெற்றியாக முடிக்காமல் விடுவார்களாக இருந்தால் போர் காலம் கடந்து நீண்டு சென்றுவிடும். நீண்டு செல்லுமாக இருந்தால் நாட்கள் கடக்க கடக்க இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இது ஆபத்தான பொறியாக மாற்றமடைந்துவிடும். இதைத்தான் மத்திய கிழக்கு விவகார நிபுணர் ஸ்டெபன் கிராம் இன்று கூறியிருக்கின்றார். அவருடைய ஆய்வு கட்டுரை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இணைந்திருங்கள். சூடான செய்திகளை உடனுக்கு உடன் சர்வதேச தரத்தில் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.